الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக அவர்களை பற்றி அவர்களை நேரடியாக அவர்களை பற்றி நேரடியாக சொன்ன அல் குர்ஆனிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாங்கள் பார்த்து பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இறுதியாக சூரா யூசுஃபுடைய சில வசனங்களை பார்த்தோம். சென்ற வாரம் சென்ற வாரத்துக்கு முந்தைய வாரம் சூரா யூசுஃபையும் நேரம் அதிகமாக இருந்ததன் காரணமாக அப்படியே அதற்கான விளக்கங்களையும் நாங்கள் பார்த்தோம். ஆனால் ஜூம் வழியாக எங்களுக்கு ரெக்கார்ட் செய்ய முடியவில்லை. அதனை சுருக்கமாக நாங்கள் பார்த்துவிட்டு அந்த இறுதி பகுதிகளை, சூரா யூசுஃபுடைய இறுதி பகுதியை பார்த்துவிட்டு இன்று சூரா ராயத், அதே போன்று சூரா இப்ராஹிம், அதே போன்று சூரா ஹிஜ்ர், இப்படியான இந்த மூன்று சூறாக்களையும் ரசூலுல்லாஹ் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய வசனங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே சூரா யூசுஃபிலே அல்லாஹு தாலா நாங்கள் இறுதியாக நாங்கள் பார்த்தது என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா கூறுகின்றான், வமா அக்ஸரு ன்னாசி வலவ் ஹரஸ்த பிமுஃமினீன்.
எத்தனாவது ஆயத்?
நிறைய சொல்றேன். சூரா யூசுஃபுடைய நூத்தி மூன்றாவது ஆயத் நூத்தி மூன்றாவது ஆயத்திலே அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹை பார்த்து கூறுகின்றான், வமா அக்ஸரு ன்னாஸ் வலவ் ஹரஸ்த பிமுஃமினீன். மக்கள் அதிகமானவர்கள் இல்லை, வலவ் ஹரஸ்த நீங்கள் விரும்பினாலும் நீங்கள் ஆசை வைத்தாலும் பிமுஃமினீன் முஃமினாக ஆக போறதில்லை என்றத அல்லாஹ் அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹை பார்த்து கூறுகின்றான். ரசூலுல்லாஹுடைய உள்ளத்துல ஆசை இருக்குமா இல்லையா? எல்லாரும் முஸ்லீம் ஆகணும் என்ற விருப்பம் தான் இருந்துச்சு. ரசூலுல்லா ரசூலுல்லா யாரெல்லாம் பார்க்க பார்க்கிறவங்க எல்லாரும் ரசூலுல்லாவை பற்றி கேள்விப்படக்கூடியவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளணும் என்றதுதான் ரசூலுல்லாவுடைய ஆசை. எனவே அந்த ஆசையை பற்றி அல்லாஹு தாலா அது ஒரு நியாயம் என்பதனையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலேயும் அது முழுமையாக நிதர்சனமாக ஆக போவதில்லை, அல்லாஹ்வுடைய நேர் வழிகாட்டல் இல்லாமல் அவர்கள் ஈமான் கொள்ள போவதில்லை என்ற செய்தியை கூறுவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வமா அக்ஸரு நாசி வலவ் ஹரஸ்த பிமுஃமினீன், அவர்கள் முஃமின்களாக ஆகப் போவதில்லை, நீங்கள் விரும்பினாலும் நீங்கள் ஆசை வைத்தாலும் அப்படியாக போவதில்லை என்பதை என்பதாக ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அடுத்த வசனம் சூரா யூசுஃபுடைய நூத்தி எட்டாவது வசனம். எட்டாவது நூத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நபியே குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரதி அன வமன் இத்தபஅனி வசுப்ஹானல்லாஹி வமா அன மினல் முஷ்ரிகீன். அல்லாஹ் தஆலா கூறுகின்ற நபியே நீங்கள் கூறுவீர்களாக, ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய வழி. என்ன வழி? அதுஉ இலல்லாஹ், அந்த வழியிலே தான் நான் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்றேன். அலா பஸீரத்தின் அன வமன் இத்தபஅனி, அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் வந்து அழைப்பது வந்து அலா பஸீரத்தின், ஒரு ஆதாரத்துடன். ரசூலுல்லாஹ் அவர்கள் அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள், குர்ஆனை கொண்டு வந்தார்கள், அதே போன்று அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகளை கொண்டு வந்தார்கள், இஸ்லாத்தை கொண்டு வந்தார்கள். எனவே அல்லாஹு தஆலாவுடைய அத்தாட்சிகள் குர்ஆனிலே கூறப்பட்டு ஆதாரங்களை முன்வைத்தார்கள். எனவே அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய அந்த வழியின் பக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பது வந்து அலா பஸீரத்தின், ஆதாரத்துடன் தான் நான் அழைக்கின்றேன் என்று நபியை நீங்கள் கூறுவீர்களாக என்று அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹை பார்த்து கூறுகின்றார். அதே போன்று அன வமன் இத்தபஅனி, நானும் என்னை பின்பற்றக்கூடியவர்களும், என்னை நானும் என்னை பின்பற்றக்கூடியவர்களும் வந்து இஸ்லாத்தின் பக்கம் அந்த ஏகத்துவத்தின் பக்கம் எல்லாம் அழைப்பது வந்து ஆதாரத்துடன். ஆதாரம் இல்லாம ரசூலுல்லாஹ் அழைக்கிறாங்களா? இல்ல, அத்தாட்சிகளை கொண்டு வந்து அழைக்கின்றார்கள். வசுப்ஹானல்லாஹி வமா அன மினல் முஷ்ரிகீன், அல்லாஹ் தூய்மையானவன், வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் இணை வைப்பாளர்களில் இருக்க மாட்டேன், இணை நான் இணை வைப்பாளர்களில் இருந்தும் ஆகக்கூடியவன் அல்ல என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கூறுமாறு, தன்னுடைய சமூகத்தை பார்த்து கூறுமாறு கூறுகின்றார். இந்த வசனத்திலே வந்து அந்த அதாவது இந்த தாவத்துடைய ரசூலுல்லாஹ் அவர்கள் அழைத்த அந்த ஏகத்துவத்துடைய முக்கியத்துவம், அந்த ஏகத்துவத்தின் பக்கம் ரசூலுல்லாஹ் அவர்கள் ஆதாரத்துடன் அதற்கான அத்தாட்சிகளை முன்வைத்து அழைத்தார்கள். அதே போன்று அவர்களை பின்பற்றக்கூடியவர்களும் சரியான முறையில் யாரெல்லாம் ரசூலுல்லாஹை பின்பற்றுகின்றார்களோ, இந்த இஸ்லாத்தை ஏற்று பின்பற்று அவர்களுடைய முக்கியமான பொறுப்பு வந்து மக்களை அழைக்கின்ற நேரத்திலே ஆதாரத்துடன் அந்த ஏகத்துவத்தின் பால் வந்து அழைப்பது வந்து அது வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை போன்று மற்றவர்களுக்கும் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் இருக்கின்றது என்ற செய்தியையும் இந்த வசனம் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அடுத்ததாக சூரா யூசுஃபுடைய இறுதி வசனம் நூத்தி பதினோராவது வசனத்தையும் நாங்கள் பார்த்தோம். அதிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், இந்த அந்த சூராவுடைய அந்த சந்தர்ப்பத்தை பற்றி கூறுகின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா வந்து இப்ப சூரா யூசுப் என்பது வந்து அதனுடைய சூராவுடைய ஆரம்பத்திலே நாங்கள் பார்த்தோம், அழகிய கதையை நான் கதைகளிலே மிகச்சிறந்த அழகிய கதையை நான் கூறப்போகின்றேன் என்று அல்லாஹு தாலா கூறக்கூடிய அந்த செய்தி இறுதியாக அந்த வசனத்துக்குள்ள முக்கியமான ஒரு தொடர்பு என்னன்னு சொன்னா அல்லாஹு தாலா கூறுகின்றான், இந்த கதைகள் இந்த கதைகளை அல்லாஹு தாலா கூறுவதற்கான காரணம் என்ன? வெறுமனே கதைகள் கூறிவிட்டு செல்வதா? இல்ல, அந்த கதைகளின் மூலமாக, சம்பவங்களின் மூலமாக, அந்த அந்த சரித்திரங்களின் மூலமாக அவர்கள் பாடம் பெறுவதுதான் முக்கியமான நோக்கம். குர்ஆன் வந்து வெறுமனே கதைகள் சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் கிடையாது. ஏண்டா நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் குர்ஆனுடைய நிறைய வசனங்கள் வந்து ஆங்காங்கே தொட்டு கொண்டு போகும். சில சம்பவம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம் அங்க அங்க சில சூறாக்கள் அப்படி இருக்கும். அப்படி சில சில சூறாக்கள்ல தான். ஏண்டா குர்ஆனுடைய முக்கியமான நோக்கம் வந்து கதைகள் சொல்வது இல்லை. அந்த அதாவது அந்த ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு சம்பவத்தின் மூலமாகவும் ஒவ்வொரு சரித்திரத்தின் மூலமாகவும் என்ன படிப்பினை இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். அதனை தெளிவுபடுத்தும் முகமாக அல்லாஹு தாலா இறுதி வசனத்திலே சூரா யூசுஃபுடைய இறுதி வசனத்திலே கூறுகின்றான், லகத் கான ஃபீ கஸஸிஹிம், அந்த ரசூல்மாருடைய கதைகளிலே இப்ரத்துன் ஒரு படிப்பினை இருக்கின்றது. யாருக்கு? லிஉலில் அல்பாப், புத்தி உடையவர்களுக்கு என்ன இருக்கின்றது? படிப்பினை இருக்கின்றது. மாகான ஹதீசன் யுப்தரா, இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் தாலா கூறுகின்றான் வந்து இட்டு கட்டப்பட்ட செய்தி கிடையாது. வலாக்கின் தஸ்தீக் அல்லதி பைன யதை, அவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடியதனை உண்மைப்படுத்தக்கூடியதாக இந்த குர்ஆன் இருக்கின்றது. வதஃப்ஸீல குல்லி ஷை, அதே போன்று ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்தக்கூடியதாகவும் இந்த குர்ஆன் இருக்கின்றது. வஹுதன் வரஹ்மத்தன் லிகௌமின் யுமினூன், ஹுதன் என்ன என்னது? நேர்வழியாக. அதே போன்று வரஹ்மத்தன் ஒரு அருளாக, அருட்கொடையாக, லிகௌமின் யுமினூன் யாரெல்லாம் அதை நம்புகின்றார்களோ அவர்களுக்கு வந்து அருட்கொடையாகவும் அது வந்து நேர்வழியாகவும் அனைத்தையும் விளக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எனவே முக்கியமாக இந்த குர்ஆன் வந்து கதைகள் சொல்வதன் மூலமாக முக்கியமான அந்த குர்ஆன் எங்களுக்கு படிப்பினை, அந்த கதைகளிலிருந்து நாங்கள் எதனை படிக்க வேண்டும் என்பதனை தான் தெளிவுபடுத்துகின்றது என்ற செய்தியை வந்து அல்லாஹு தாலா கூறி அந்த சூறாவை முடிக்கின்றான். எனவே இந்த வசனங்களுக்கான விளக்கங்களை நாங்கள் சென்ற வாரம் நாங்கள் பார்த்திருந்தோம். இதனை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டியும் ஜூம் வழியாக அது ரெக்கார்ட் செய்யப்படவில்லை என்பதற்காக வேண்டியும் தான் அதனை சுருக்கமாக கூறினேன். நாங்கள் அடுத்த சூறாவை நாங்கள் பார்ப்போம். பதிமூணாவது அத்தியாயம். ஓ பதிமூணாவது அத்தியாயம்.
சூரத்து ரஅத். ரஅதுன்னு சொன்னா என்னது? இடி முழக்கம். அந்த சூரா ரஅதை பொறுத்த மட்டிலே அதிலே நாங்கள் ஏற்கனவே கூறியிருப்பது போன்று எல்லா குர்ஆனுடைய வசனத்தை எடுத்துக்கொண்டாலும் அது ரசூலுல்லாவோட தொடர்பு படுத்தி எங்களுக்கு பேசலாம். ஆனா மிகவும் நேரடியாக தொடர்பு படக்கூடிய செய்திகளை குர்ஆனுடைய வசனங்களை தான் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே சூரா ரஅதுடைய இறுதி வசனம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். அதிலே அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வயகூலுல்லதீன கஃபரு, நிராகரித்தவர்கள், வயகூலுல்லதீன கஃபரு, யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் கூறுகின்றார்கள், லஸ்த முர்சலா, யாரை பார்த்து கூறுகின்றார்கள்? ரசூலுல்லாவை பார்த்து கூறுகின்றார்கள், நீங்கள் உண்மையான தூதர் இல்லை, நீங்கள் தூதராக அனுப்பப்பட்டவர் கிடையாது என்று கூறுகின்றார்கள். குல், நபியே நீர் கூறுவீராக, கஃபா பில்லாஹி ஷஹீதா, யார் போதும் நான் தூதர் என்பதற்கு? அல்லாஹு தாலா சாட்சியாக இருப்பது எனக்கு போதும். பைனி வபைனக்கும், எனக்கும் உங்களுக்கும் மத்தியிலே வந்து சாட்சியாக இருப்பதற்கு அல்லாஹ் போதும், அல்லாஹ்வுடைய சாட்சி எனக்கு போதும். அதே போன்று ஒமன் இன்தஹு இல்முல் கிதாப், வேதத்துடைய அறிவு யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்களுக்கும் தெரியும் நான் தூதர் என்பது, அவர்களுடைய சாட்சியும் போதும் என்பதனை நீர் கூறுமா கூறுவீராக என்று ரசூலுல்லாவை பார்த்து அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே உண்மையிலே ரசூலுல்லாவுக்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்த வசனங்கள், நிறைய வசனங்களை நாங்கள் பார்த்தோம். ரசூலுல்லாவை எந்த அடிப்படையிலே மனசு ரீதியாக தாக்க முடியுமோ அந்த அளவு அவர்கள் தாக்கினார்கள். ரசூலுல்லா அவர்கள் வந்து மனம் சஞ்சலப்பட்டார்கள். நிறைய நிறைய சந்தர்ப்பத்திலே அவர்கள், அதாவது நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ஏற்கனவே சில வசனங்களை நாங்கள் பார்த்தோம். பல அல்ல கதாரிக்கும் பாபமா யூஹா இலை, ஒரு வசனத்திலே அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்திகளை கேட்டு வஹியாக அறிவிக்கப்படக்கூடிய செய்திகளை நீங்கள் உடலாம் என்று அவர்கள் நினைக்கலாம், ரசூல்லா உற்றுவாராம் என்று சொல்லி அவங்க நினைக்கலாம். அந்த அளவுக்கு அவர்கள் ரசூலுல்லாவுடைய மனசு தாக்கினார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் மக்கத்து முஷ்ரிக்கீங்கள் ரசூலுல்லாவிடத்திலே வந்து நீங்கள் உண்மையான ரசூல் இல்லை என்று அப்பட்டமாக முன்னுக்கு முகத்துக்கு முன்னே கூறினார்கள். அது ரசூலுல்லாவுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. ஆனால் யாருடைய யார் அதனை உண்மைப்படுத்தினது? அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா கூறுகின்றான் அல்லாஹு தாலா கூறுகின்றான் அவர்களுடைய சாட்சி இருக்கட்டும், அவர்கள் அவர்கள் உங்களை பொய்ப்பித்து நோவினைப்படுத்துவது இருக்கட்டும், அல்லாஹ் உங்களுக்கு சாட்சியாக இருக்கின்றான். அதே போன்று யாருக்கெல்லாம், ஏனென்றால் அந்த அன்றைய இந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் பொதுவாக ஏதாவது மார்க்கத்திலே மார்க்க விஷயங்களை அவர்களுக்கு தெரியாவிட்டால் வேதம் கொடுக்கப்பட்டவரிடத்திலே தான் போய் கேட்பார்கள். அப்ப நசாராக்கள் ஒரு கூட்டம் மக்கால் இருந்திருக்கிறாங்க அந்த காலத்துல. அப்ப அவங்கள்ட்ட தான் போய் கேட்பாங்க முன்னைய காலத்து சம்பவங்களை பற்றி பேசுகின்ற நேரத்தில் அது சம்பந்தமாக. எனவே அல்லாஹ் தஆலா அதனை அவர்களுக்கே, அவர்கள் எங்கெல்லாம் ஆதாரம் கேட்பார்களோ அவர்களையே ஆதாரமாக அல்லாஹ் தஆலா வைத்து கூறுகின்றான். ஒமன் இன்தஹு இல்முல் கிதாப், யாருக்கெல்லாம் இந்த வேதத்துடைய அறிவு இருக்கின்றதோ அவர்களுக்கும் தெரியும் நீங்கள் ரசூல் என்பது, அவர்களும் சாட்சியாக இருக்கின்றார்கள் என்ற செய்தி அல்லாஹ் தஆலா கூறி ரசூலுல்லாவுக்கு என்ன செய்கின்றான்? பலப்படுத்தி ஆறுதல் படுத்துகின்றான். எனவே இந்த வசனத்தை பொறுத்த மட்டிலே இது ஒரு அழைப்பாளனுக்கும் மிக பெரிய ஒரு படிப்பினை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஆட்கள் நிறைய பேர் நாங்கள் கொண்டு வந்த செய்தியை, நாங்கள் சொல்லக்கூடிய செய்தியை பொய்ப்பிக்கின்றார்கள் என்பதனால் அந்த செய்தி பொய்யாக போறதில்லை. எதெல்லாம் ஆதாரத்துடன் நிரூபணிப்பு, அதாவது நிரூபணமாக இருக்கின்றதோ, எதெல்லாம் உண்மையான செய்தி குர்ஆன் ஹதீஸை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக இருக்கின்றதோ அந்த செய்திகளுக்கு வந்து ஆட்கள் நிறைய இருக்கணும் என்று சொல்லி கட்டாயம் இல்லை. எத்தனை பேர் பொய்ப்பித்தாலும் உண்மையில் வந்து அது உண்மைதான். எனவே ஒரு ஒரு தாஇயா, இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர், இஸ்லாத்தை மற்றவருக்கு சொல்லக்கூடியவர் வந்து எந்த சந்தர்ப்பத்திலையும் சடைவடைந்து விடக்கூடாது என்ற செய்தியையும் என்ற என்ற ரசூலுல்லாவுக்கு வராத இந்த அத ரசூலுல்லாவை பற்றி எவ்வளவு எல்லாம் தவறாக சொல்ல முடியுமோ அந்த அளவு அவர்கள் தவறாக கூறினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் குர்ஆன் ரசூலுல்லாவை வழிகாட்டியது. அந்த வழிகாட்டல் வந்து இஸ்லாத்தை பின்பற்றி அதனை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடியவருக்கும் அது பொருந்ததாக, அதாவது மிகவும் பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகளுடைய சந்தர்ப்பத்திலே அவர்களும் அதனை கை கொள்ளுமாறு தான் அல்லாஹு தாலா இந்த வசனங்களின் மூலமாக எங்களுக்கு கூறுகின்றான். எனவே உண்மையான செய்தி வந்து அது வந்து ஆதாரத்துடன் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டன்னு சொன்னான். அதை எத்தனை பேர் தான் அதனை பொய்ப்பித்தாலும் அது உண்மை உண்மைதான் என்பதனை இந்த வசனம் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று அடுத்ததாக அடுத்த அத்தியாயம் பதினாலாவது அத்தியாயம் சூரத் இப்ராஹிம். சூரத் இப்ராஹிமிலே முதலாவது வசனமும் ரசூலுல்லாவுடன் நேரடியாக தொடர்புபடக்கூடிய வசனமாக இருக்கின்றது. அலிஃப்லாம் ரா கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க லிதுஹ்ரிஜன் நாஸ மினத் துலுமாத்தி இலன் நூர். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இந்த வேதம் இருக்கின்றது, இதனை நாங்கள் உங்களுக்கு இறக்கினோம். லிதுஹ்ரிஜன் நாஸ், இதற்கு மக்களை நீங்கள் வெளிப்படுத்துவதற்காக வேண்டி, வெளியாக்குவதற்காக வேண்டி. எங்கிருந்து வெளியாக்க வேண்டும்? மினத்துலுமாத்தி, இருளிலிருந்து இலன் நூர், வெளிச்சத்தின் பக்கம். எனவே இருள், இருள் என்பது அதாவது ஒரு இருள் என்று அல்லாஹ் தாலா சொல்லல, இருள்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறார். இருள்களிலிருந்து இளநூர், நூரை பற்றி சொல்லுகின்ற நேரத்திலே ஒரு ஒரு வெளிச்சம். அப்ப இருள்கள் பல, வழிகேடு என்பது பல, நேர்வழி என்பது ஒன்று என்பதனை தெளிவுபடுத்தும் விதமாக இந்த குர்ஆன் இறங்கப்பட்டதற்கான முக்கியமான நோக்கத்தையும் இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே இந்த வசனத்திலே ரசூலுல்லாவுடைய பணி என்ன என்பதனை அல்லாஹ் தாலா கூறுகின்றான். என்ன ரசூலுல்லாவுடைய பணி? அவர்கள் வந்து மக்களை மக்களுக்கு நேர்வழி காட்டுறது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் மூலமாக, குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாக நேர்வழி காட்டுவாரு. ஆனா ரசூலுல்லாஹ் வந்து நிர்பந்தித்த ஒருத்தர் இஸ்லாத்துக்கு எடுக்க முடியுமான்னு கேட்டா இல்ல. லிதுக்ரிஜ அன்னாஸ், வெளிப்படுத்துவதற்காக வேண்டி. மின துலுமாத் இலன் நூர், லிதுக்ரிஹ லிதுக்ரிஹான்னு அல்லாஹ் தஆலா சொல்லல. நீங்க நீங்க வலுக்கட்டாயமாக இஸ்லாத்தின் பக்கம் எடுக்கணும் என்பதை நான் சொல்லல. ரசூலுல்லாஹ்வுடைய பணி வந்து சொல்றது மட்டும்தான். பல்லிக் மா உன்சில இலைக மிர் ரப்பிக், உங்களுக்கு அருளப்பட்டதை எடுத்து சொல்றதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய பணி. எனவே அந்த செய்தியை இந்த வசனத்தின் மூலமாக ரசூலுல்லாஹ்வுடைய பணி என்ன என்பதனையும் அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே ஹிதாயத் என்பது வந்து நேர்வழி கொடுப்பது என்பது அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எடுத்து சொல்வார்கள். அல்லாஹ்விடம் இருந்து வந்து, அதான் அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடம் இருந்து வரக்கூடிய செய்தியை எத்தி வைப்பது தான் ரசூலுல்லாஹ்வுடைய கடமை என்பதனை இந்த வசனங்கள் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் அடுத்து சூரத்துல் ஹிஜ்ர்.